பெருங்கூடுமான் என்பது கிழக்கு மற்றும் தெற்கு ஆப்பிரிக்கா முழுவதும் காணப்படும் ஒரு மரக்காடு மறிமானாகும். இத்தகைய பரவலான நிலப்பரப்பில் வாழுகின்ற போதிலும் வாழிடங்கள் குறைந்து வருதல், காடழிப்பு, வேட்டையாடுதல் போன்ற காரணங்களால் பெரும்பாலான பகுதிகளில் இவற்றின் எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. பெருங்கூடு மான்கள் நீண்ட கால்கள் கொண்டும் குறுகிய உடலை கொண்டதாக உள்ளது. இவற்றின் உடல் நிறம் வெளுத்த சாம்பல் நிறத்தில் இருக்கும். இவற்றின் உடலின் பக்கங்களில் 4 முதல் 12 வெள்ளை நிறப்பட்டைகள் முதுகிலிருந்து அடிவயிறு வரை செங்குத்தாக காணப்படுகின்றன. இந்த பட்டைகள் இவை வாழும் இடத்திற்கு ஏற்ப மாறுபடும். இவற்றின் தலையானது உடலின் மற்ற பகுதிகளை விட இருண்ட நிறத்தில் இருக்கும். மேலும் கண்களுக்கு இடையில் ஒரு சிறிய வெள்ளை நிற பட்டை இருக்கிறது. ஆண் பெருங்கூடுமான்கள் மாடுகளை விட மிகப்பெரியதாக இருக்கும். மேலும் அதிக குரல் எழுப்பக்கூடியனவாக இருக்கும். ஆண் பெருங்கூடுமானிற்கு திருகு கொம்புகள் உண்டு. சுமார் 2.5 முறுக்குகள் கொண்டவையாக இருக்கும். இக்கொம்புகள் நேராக்கப்படுமானால் சராசரியாக 120 சென்டிமீட்டர் நீளத்தை எட்டும். சில சமயம் பெண்மானிற்கு கொம்புகள் வளர்கின்றன. ஆனால் இக்கொம்புகள் நீளமற்றவை. இந்த மான்கள் ஓடும் பொழுது தன் கழுத்தை சாய்த்து கொம்புகளை முதுகில் படும்படி வைத்துக் கொள்ளும். ஆண் மான்களுக்கு 12 மாதங்கள் வரை கொம்புகள் வளர ஆரம்பிக்காது. கொம்புகள் சுமார் 2 வயதில் முதல் திருகை அடைகின்றன. மேலும் அவை 6 வயது வரை முழு 2.5 சுழற்சியை அடைகின்றன. அரிதாக 3 முழு திருகை கொண்டிருக்கலாம். மான் வகைகளில் இது மிகவும் கம்பீரமானது ஒன்றாகும். ஆண் மானின் எடை 200 முதல் 300 கிலோ வரை எட்டும். இதன் உயரமானது நிற்கும் போது தோள் வரை 160 சென்டிமீட்டர் வரை இருக்கும். பெருங்கூடுவின் காதுகள் பெரியதாகவும் வட்டமாகவும் இருக்கும். பெண்மான்களின் எடை 100 முதல் 200 கிலோ இருக்கும். நிற்கும் போது தோள் வரையான உயரம் 100 சென்டிமீட்டர் இருக்கும். பெண்மான்களுக்கு பொதுவாக கொம்புகள் இருப்பதில்லை. இந்த மான்களில் முன்னர் 4 துணை இனங்கள் விவரிக்கப்பட்டன. ஆனால் அண்மையில் 1 முதல் 3 கிளையினங்கள் மட்டுமே அவற்றின் நிறம், கோடுகளின் எண்ணிக்கை, கொம்பு நீளம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. இதை வேட்டையாடுபவையாக பொதுவாக சிங்கங்கள், புள்ளிக்கழுதை புலிகள், ஆப்பிரிக்க காட்டு நாய்கள் போன்றவை உள்ளன. சிவிங்கி புலிகள் மற்றும் சிறுத்தைகள் அதிகமான கூடுமான்களை வேட்டையாடுகின்றன என்றாலும் அவை பொதுவாக முழுமையாக வளர்ந்த ஆண் மான்களை விட பெண்மான்கள் மற்றும் குட்டிகளை குறிவைக்கின்றன. நைல் முதலைகள் அதிக கூடு மான்களை இரையாக்கிய பல நிகழ்வுகள் உள்ளன. ஆண் கூடு மான்கள் பொதுவாக உடல் ரீதியாக ஒன்றோடு ஒன்று ஆக்ரோஷமாக மோதுவதில்லை.
Diurnal animals ni sila, so meaning active sila during day and night.
ஆனால் ஆண்களுக்கு இடையே சில சமயங்களில் மோதல் ஏற்படலாம்.
And this is the female without horn. Ang male sa nila naay horn.
குறிப்பாக இரண்டும் ஒரே அளவு மற்றும் உயரமானதாக இருக்கும்போது.
Again, water Yes.
ஆண் கூடுகள் ஒன்றோடொன்று கொம்புகள் மூலமாக சண்டையிட்டு ஒன்றையொன்று தள்ளுவதன் மூலம் சண்டையிடுகின்றன.
Ah, yes. Mana ang Greater kudu nga male, sir. Considered na sila as the most handsome and beautiful animal.
அரிதான சூழ்நிலைகளில் இரண்டு ஆண் மான்களின் கொம்புகளும் மாட்டிக்கொண்டு அவை தங்களை விடுவித்துக் கொள்ள முடியாமல் போகலாம்.
Part na sila ang behavior, sir, like if
இதனால் இரண்டு விலங்குகளும் உணவு நீர் அருந்த முடியாமல் இறந்துவிடும். பெருங்கூடு மான்கள் 1 முதல் 3 வயதில் பாலியல் முதிர்ச்சியை அடைகின்றன. பெண்மான் 7 மாதங்கள் கருவை சுமந்து ஒரு குட்டியை ஈனும். குட்டி சுமார் 6 மாதங்கள் பால் குடிக்கும். இனச்சேர்க்கை பருவம் மழைக்காலத்தின் முடிவில் ஏற்படுகிறது. இது பிராந்தியம் மற்றும் காலநிலைக்கு ஏற்ப சிறிது மாறுபாடு இருக்கலாம். இனச்சேர்க்கைக்கு முன் ஆண் பெண்ணின் முன் நின்று அடிக்கடி கழுத்தை தடவி அதை கவரும். பெண் தன்னுடன் பழகுவதற்கு அனுமதிக்கும் வரை ஆண் பெண்ணை பின்தொடர்கிறது. பெருங்கூடு மான்கள் ஒரு குட்டியை ஈனும். அரிதாக இரண்டு குட்டிகளை ஈனுவதும் உண்டு. புதிதாக பிறந்த குட்டி சுமார் 4 முதல் 5 வாரங்கள் வரை தாவரங்களில் மறைந்திருக்கும் வேட்டையாடிகளிடமிருந்து தப்பிக்க பிறகு குட்டிகள் அதன் தாயுடன் அவ்வப்போது செல்லும். பின்னர் 4 மாதங்கள் வரை அது எல்லா நேரங்களிலும் தாயுடன் சுற்றும். குட்டிகள் 6 மாதங்களுக்கு பிறகு அதன் தாயிடமிருந்து முற்றிலும் விடுபட்டிருக்கும். நன்றி.
ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.